உம்ராவுடைய கடமைகள் மூன்று என ஒரு சில நூல்களிலும் இன்னும் சில நூல்களிலே நான்கு என்றும் அறிஞர்கள் வேறுபட்டு எழுதியிருக்கின்றார்கள். இஹ்ராம் அணிவதை முதல் கடமை என்றும், தவாப் செய்வது இரண்டாம் கடமை என்றும், சை செய்வது மூன்றாம் கடமை என்றும், நான்காவது விடயமாகிய தலைமுடியை குறைப்பதென்பது. இதிலே கருத்து முரண்பட்டு இவ்வாறு கூறியிருக்கின்ற நிலையில் ஒருவர் இந்த தலைமுடியை குறைப்பதை விட்டுவிட்டால் அவர் என்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்பதுட்பட இது பற்றிய விளக்கம் என்ன என்று அடுத்து ஒரு கேள்வி தொடுக்கப்பட்டுள்ளது. தொழுகை, ஹஜ், உம்ரா போன்ற விடயங்களிலே என்னிடமிருந்து இவற்றை கற்றுக்கொள்ளுங்கள் என்று நபி அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். நபி அவர்கள் வாழ்நாளிலே நான்கு உம்ராக்கள் செய்திருக்கின்றார்கள். உம்ரா செய்கின்ற முறைமை பற்றி வார்த்தைகளிலே தெளிவுபடுத்தியும் இருக்கின்றார்கள். உம்ராவுடைய அங்கங்கள் நான்கா மூன்றா என்ற விடயத்திலே கேள்வியில் சொன்னது போன்று அறிஞர்கள் கருத்து முரண்பட்டுள்ளார்கள். நான்காவது கடமையாகிய முடி களைதல் அல்லது குறைத்தல் என்ற விடயத்தில் இவ்வாறு முரண்பட்ட அறிஞர்கள் அது கடமையானது என்பதிலே ஏகோபித்து கூறியிருக்கின்றார்கள். இங்கே ஒரு உண்மையை மிக தெளிவாக நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நபியின் காலத்தில் இருந்த இஸ்லாத்தை விட சிறந்த ஒரு இஸ்லாம் எந்த ஒரு இமாமினாலும் எங்களுக்கு தந்துவிட முடியாது. சமகால அறிஞர் ஒருவர் இதனை அழகாக எழுதி வைத்திருக்கின்றார். அறிஞர்கள் என்பவர்கள் நிச்சயமாக மதிக்க மதிப்பிற்குரியவர்கள். ஆனால் சத்தியம் என்பது, சரியான உண்மை மார்க்கம் என்பது அந்த அறிஞர்களை விட மதிப்பானது, முக்கியமானது என்ற விடயத்தை தெளிவுபடுத்துகின்றார். நபி அவர்கள் இந்த இலகுவான இஸ்லாத்தை அழகிய முறையிலே எங்களுக்கு கற்றுத்தந்தார்கள். அதுவும் இல்லாமல் இந்த ஹஜ், உம்ரா, தொழுகை போன்ற முக்கிய இபாதத்துக்கள் என்னிடமிருந்து அதனை கற்றுக்கொள்ளுங்கள் என நபி அவர்கள் கூறினார்கள். இந்த உம்ராவுடைய அங்கங்கள் நான்கா மூன்றா என்ற விடயம் பற்றி நபி அவர்கள் பேசவில்லை. அதே போன்றுதான் இந்த தொழுகை, நோன்பு, ஹஜ் போன்ற விடயங்கள். இதிலே இவை இவை இவற்றின் அங்கங்கள், இவற்றின் நிபந்தனைகள், இவற்றின் கடமைகள் என பிரித்து கூறுவது நபியுடைய காலத்தில் இப்படி இருக்கவில்லை.
ஏறக்குறைய மூன்று நூற்றாண்டுகளுக்கு முன்னர் வாழ்ந்த சிறந்த அறிஞர்களில் ஒருவராகிய ஷா வலியுல்லா என்ற அறிஞர் இந்த விடயம் பற்றி அழகாக அலசி, இவ்வாறான முறைமைகள் நபியுடைய காலத்தில் இருக்கவில்லை. மார்க்க விடயங்களை நபி அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். அதனை நபி தோழர்கள் தோழியர்கள் செயல்படுத்தினார்கள். அந்த வகையிலே இந்த உம்ரா என்பது நான்கு உம்ராக்கள் நபி அவர்கள் தங்களுடைய வாழ்நாளிலே செய்திருக்கின்றார்கள். அதே போன்று உம்ராவை இப்படி செய்யுங்கள் என நபி அவர்கள் கூறியும் இருக்கின்றார்கள். இவற்றிலே குறிப்பிட்ட எல்லைகளை அடைகின்ற போது இஹ்ராம் அணிவது, அதன் பிறகு காபாவை வந்தடைந்து காபாவை வலம் வருவது, அதனை முடித்து இரண்டு ரக்காத்துக்கள் தொழுதுவிட்டு சஃபா மர்வாவிற்கு இடையிலே சாய் செய்வது, இந்த சாய் முடிந்த உடனேயே மர்வா என்ற அந்த மலையிலேயே நபி அவர்கள் தங்களது தலைமுடியை கத்தரித்ததாக சஹீஹ் முஸ்லிமிலே காணப்படுகின்ற ஹதீஸ் ஒன்றிலே இருக்கின்றது. அதாவது தலைமுடியை களைவதையும் உம்ராவுடைய ஒரு அங்கமாக நபி அவர்கள் செய்திருக்கின்றார்கள், உடனடியாக செய்திருக்கின்றார்கள். சஹீஹ் புகாரியிலே தமிழ் மொழிபெயர்ப்பில் ஆயிரத்தி ஐநூத்தி நாற்பத்தி ஐந்தாவது இலக்கமிட்டு மொழிபெயர்க்கப்பட்டுள்ள சஹீஹ் புகாரியில் உள்ள இந்த ஹதீஸ், இதிலே உம்ரா எப்படி செய்ய வேண்டும் என்ற அதன் விடயங்கள் தெளிவாக கூறப்பட்டுள்ளன. நபி தோழர்களுக்கு நபி அவர்கள் தெளிவுபடுத்தினார்கள். அதிலே அவர்கள் தங்களது முடியை களைய வேண்டும் என்றும் கட்டளையிட்டார்கள். அதன் பிறகு நீங்கள் அந்த இஹ்ராமிலிருந்து விடுபட வேண்டும் என்று தெளிவுபடுத்தியிருக்கின்றார்கள். எனவே சுருக்கம் என்னவென்றால், குறைந்தபட்சம் அந்தந்த இபாதத்துக்களை நாம் செய்யும் போது உம்ரா என்ற மிக இலகுவான நான்கு அம்சங்களை கொண்ட இந்த இபாதத், இவற்றை செய்வதற்கு முன்னால் இது பற்றி தெளிவாக நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எனவே அதிலுள்ள இந்த முக்கியமான நான்கு விடயங்கள், தலைமுடியை களைவது இது ஆண்களுக்குரியது, அதனை குறைப்பது பெண்கள் ஆண்கள் இருவருக்குமானது, இது கட்டாயமானதாகும், நபி அவர்கள் கற்றுத்தந்த முறையாகும். இது உம்ராவின் ஒரு அங்கம் கிடையாது என கூறுவது ஒட்டுமொத்த முஸ்லிம்களின் இமாமான வஹி மூலம் மார்க்கத்தை கற்றுத்தந்த நபி முஹம்மது அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய வழிகாட்டுதலுக்கு முரணானதாகும். எனவே உம்ராவிலே கட்டாயமாக இஹ்ராம் அணிந்து காபாவிற்கு சென்றதன் பிறகு நாம் தவாப் செய்துவிட்டு அதன் பிறகு சாயை முடிக்கின்ற போது உடனடியாக முடிகளை களைய வேண்டும். இதனை கவனமாக இதன் முறைகளை கற்றறிந்து நாம் செய்ய வேண்டும்.
தற்செயலாக மறதி காரணமாக ஒருவர் வெளியே வந்துவிட்டால் ஞாபகம் வருகின்ற உடனடியாக அதனை செய்ய வேண்டும். அதற்கான குற்ற பரிகாரம் என நபி அவர்கள் எதனையும் கற்றுத்தரவில்லை. ஒரு சில அறிஞர்கள் தாமாக இதற்கு இன்ன பரிகாரம் செய்ய வேண்டும் என்று கூறியிருக்கின்றார்கள். ஏனைய அறிஞர்கள் அதனை ஏற்பதும் இல்லை. உண்மையில் அதனை ஏற்கக்கூடாது. ஏனென்றால் நபி அவர்கள் அப்படி நிபந்தனையிடவில்லை. ஆகவே சுருக்கம் என்னவென்றால், உம்ரா செய்கின்றவர்கள் மிக இலகுவான அந்த செய்வதற்கு மிக இலகுவான அந்த அமல், அதன் முறைமை என்ன என்பதை வஹியிலிருந்து வழிகாட்டுகின்ற உலமாக்களிடமிருந்து கற்றுக்கொள்ள வேண்டும். அதன் பிறகு அதனை வாழ்நாளிலே என்றாவது ஓரிரு முறை நாம் செய்கின்ற அந்த அமல் மிக கவனமாக அல்லாஹுக்காக என்ற எண்ணத்தோடு அதிலே கவனம் செலுத்தி செய்ய வேண்டும். அந்த உம்ராவிலே நான்காவதாக இடம்பெறுகின்ற கட்டாயமான அமல் தான் எமது முடிகளை ஒன்றோ நாம் குறைப்பது அல்லது முற்றாக நீக்குவது. இது உம்ராவிற்கு கட்டாயமானதாகும். அதன் பிறகுதான் உம்ராவுடைய அந்த இஹ்ராம் என்ற அந்த நிலையிலிருந்து நாம் விடுபடுவோம். அதன் பிறகுதான் விடுபட வேண்டும் என்பதை நாம் மேலே சொன்ன சஹீஹ் புகாரில் உள்ள ஹதீஸ் உட்பட பல ஹதீஸ்களிலே நபி அவர்கள் வழிகாட்டியிருக்கின்றார்கள். தலைமுடியை களைவது அல்லது குறைப்பது, இது விடுபட்டு விட்டால் என்ன செய்ய வேண்டும் என்று அல்லாஹ்வோ நபி அவர்களோ கூறவில்லை. எமது கடமை இது விடுபடும் அளவிற்கு நாம் அந்த அமலிலே கவனக்குறைவாக இல்லாமல் நான்கு அம்சங்களில் ஒன்றாக அதனை கட்டாயம் செய்ய வேண்டும். அதனை செய்ததன் பிறகுதான் இஹ்ராமுடைய நிலையிலிருந்து நாம் விடுபடுகின்றோம் என்பதை தெளிவாக மனதிலே பதித்துக் கொள்ள வேண்டும். இந்த தீனிலே ஒவ்வொருவரும் தாம் விரும்பியதெல்லாம் கூறிவிட முடியாது. அவ்வாறு கூறினால் அது ஏற்கப்படவும் கூடாது என்பது நபி அவர்கள் எமக்கு கற்றுத்தந்த இஸ்லாமாகும். ஆகவே உம்ரா என்பது இந்த நான்கு அம்சங்களும் கட்டாயமானதாகும். இதனை செய்வது எப்படி என நபியின் வழிகாட்டலிருந்து கற்றறிந்து கவனத்தோடு அதனை நாம் செய்ய வேண்டும். அதனை மறக்கும் அளவிற்கு நாம் பொடுபோக்காக இருந்துவிடக் கூடாது. இருந்தாலும் மனிதன் என்ற ரீதியிலே ஒரு சிறிது நேரத்திற்கு மறதி ஏற்பட்டால் உடனடியாக அது ஞாபகம் வருகின்ற போது அந்த முடியை நாம் களைய வேண்டும். இவ்வாறு நடந்ததற்கான குற்றப்பரிகாரம் என நபி அவர்கள் எதனையும் கூறாததால் அதற்கு எந்த குற்றப்பரிகாரமும் செய்ய வேண்டியதில்லை என்பதுதான் குர்ஆன் சுன்னா அடிப்படையிலான வழிகாட்டலாகும்.